ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ராகி கூழ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முத நாளே வந்து ராகி ஏதாவது கேழ்வரகு வந்து நான் ஊற வச்சுட்டேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இது சில பேர் மாவு அரைச்சும் மாவு வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, மாவு அரைச்சி வச்சுட்டும் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி தோசை இதெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி மாவு அரைச்சி தான் செய்கிறது எனக்கு பழக்கம். நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ மாவு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து மண்பானையில் செய்யலான்ட்டு தண்ணி வச்சு நல்லா கொதி வந்துருச்சு. முக்கால் பானைக்கிட்ட நான் வச்சுருந்தேன். ஒரு டம்ளர் வெந்நீர் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சிலப்போ வந்து நமக்கு தண்ணி பத்தலைன்னா சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால தான் அது தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு ஊற்றி நல்லா அடி கொண்டு நம்ம கிண்டணும். ரொம்ப பானையில் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கிண்டணும், அது மேலே தட்டக்கூடாது. அடி கொண்டு கிண்டும் போது ஜாக்கிரதையாகவும் செய்யணும், அடி பிடிக்காமலும் கிண்டணும். இப்போ வந்து நம்ம கிண்டும் போதெல்லாம் என்ன பண்ணணும்னா நல்லா ஸ்லோவாக வச்சிடணும் அடுப்பை. தண்ணி கொதிச்சதுனால மாவு வந்து நம்ம அரைச்சிடுறோமா, அதனால சட்டுன்னு வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், அந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம கல் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம், சால்ட் வேணாலும் போடலாம். நாங்கள் வந்து உடனே இப்போ கொஞ்சம் சாப்பிட்லாம் கூழ் மாதிரி இல்லை கஞ்சியாக கரைச்சின்ட்டு சால்ட்டே போட்டுடலாம். காலைல சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கல் உப்பு போட்டு கரைக்கலாம். அப்போ நைட்டே கொஞ்சம் கஞ்சி மாதிரி குடிக்கலான்ட்டு நான் வந்து சால்ட்டு தான் நீ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா நம்ம கலக்கி விட்டுற வேண்டியதான். கலக்கி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மோரோ பாலோ எது வேணாலும் கஞ்சி மாதிரியும் குடிக்கலாம், இல்லை நம்ம கூழ் மாதிரியும் நம்ம கலந்து சாப்பிட்லாம். சில பேர் வந்து இதுக்கு காரக்குழம்பு, சாம்பார், கூட்டு இந்த மாதிரி கூட தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. இது வறுவல் இந்த மாதிரி கூட எதுவும் வச்சுக்கலாம். காராசேவு, சில பேர் கருவாடு குழம்பு, கருவாடு வறுவல் இதெல்லாம் கூட சாப்பிடுவாங்க. எது சைடிஷாக கூட நம்ம வச்சுட்டு சாப்பிட்லாம். அதாவது கூழாகவும் சாப்பிட்லாம், கஞ்சி சாப்பிட்லாம். அது வந்து நம்ம இன்னும் ஒரு விதமாக தட்டிலே போட்டுட்டு கூட நம்ம கூட்டு சாம்பார்லாம் அது மேலே ஊற்றியுமே சாப்பிடுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லாவே தான் இருக்கும். இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி இது இன்னும் பதமானால் தான் அந்த உருண்டை பிடிக்கிற அளவு வரும். அது வந்து நான் இப்போ உடனே காட்டுறதுனால அந்த இது இன்னும் கெட்டியாகலை. இதுவே நம்ம காலைல எடுத்தோம்னா நம்ம கையில் பிடிச்சி அழகாக உருண்டை பிடிச்சி இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே கிடைக்கும் நமக்கு. அம்மாலாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது முக்கால்வாசி நம்ம அது வந்து எப்போதுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம அதை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நான் அதனால தான் எப்போதுமே கம்மியாக தான் செஞ்சு அப்பப்போ நாங்கள் சாப்பிட்ருவோம். இல்லைன்னா மறுநாள் வச்சுன்னு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது நல்லது கிடையாது. அதனால தான் நான் இது சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இதே மாதிரி கம்பு கூழும் நம்ம செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது கண்டிப்பாக.